அதாவது கருப்பு உளுந்து அப்படின்றது வந்து ஜென்ரலா சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம். களி ஏதோ ஒன்று சொல்லுவாங்க.
கண்டிப்பா
பட் அதுல வந்து மெடிசன் இருக்கு அப்படிங்கிறது என்னால் நம்ப முடியல. அது என்னென்ன மேம் இருக்கு?
மறந்துட்டோம் மேம். அதுதான் சொல்லணும்.
முதல்ல அந்த காலத்துலாம் உளுந்துல சோறு செஞ்சு சாப்பிடுவாங்களாம்.
உளுந்து சோறு அவ்வளோ நல்லது.
உளுந்து சோறு.
வாக் பண்றதுக்கு முடியல, மசில் பெயின்ஸ், கிராம்ப்ஸ் இருக்குன்னா இந்த உளுந்து தைலம் பயன்படுத்துவாங்க.
ஓ, உளுந்துல தைலம் இருக்கா?
உளுந்து தைலம்.
ஓ.
ஸோ இந்த உளுந்து தைலம் சித்த மருத்துவத்துல நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். அடுத்து உளுந்து சிம்பிளா ஒரு ஹெல்த் மிக்ஸ் வீட்லயே நம்ம ரெடி பண்ணி குடிக்கலாம் மேம்.
ம் ம்
அது என்னன்னு பார்த்தோம்னா கருப்பு உளுந்தை நல்லா ஃப்ரை பண்ணிடணும்.
ம்
லேசாக ஃப்ரை பண்ணிட்டு.
ஆயில் இருக்குன்னு சொன்னீங்க பாருங்க, ரொம்ப பெரிய விஷயம் அது.
ஆமா,
Thank you thank you ma'am. ரொம்ப நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டாங்க, நானும் தெரிஞ்சுக்கிட்டேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டாங்க.
thank you ma'am.
வணக்கம் எல்லாருக்குமே. நான் வந்து இப்போ எங்கே இருக்கேன்னா சென்னை ஆதம்பாக்கம் நம்ம தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேரில் இருக்கேன். இப்போது இன்னைக்கு என்ன டாபிக் பேச போகிறோன்னா உளுந்து, அதாவது கருப்பு உளுந்து அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து உளுந்து சாப்பிடுவோம், இவ்வளோதான் விஷயம் தெரியும். ஆனால் கருப்பு உளுந்துல சில மெடிசின்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னால் இதை நம்பவே முடியல. இப்போ இந்த உளுந்தை பத்தி மேம்கிட்ட நிறைய விஷயம் கேட்க போறோம். வாங்க மேமை சந்திக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம். நல்லா இருக்கு மேம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம்.
ஓகே,
அதாவது கருப்பு உளுந்து அப்படின்றது வந்து ஜென்ரலா சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம், களி ஏதோ ஒன்று சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
பட் அதுல வந்து மெடிசன் இருக்கு அப்படிங்கிறது என்னால் நம்ப முடியல. அது என்னென்ன மேம் இருக்கு சொல்லுங்க.
ஸோ கருப்பு உளுந்துல மருத்துவ குணங்கள் அதிகம்.
ம் ம்
அதனால நம்ம முன்னோர்கள் இன்னைக்குமே பார்த்தீங்கன்னா போன ஜென்ரேஷன்ல இருந்தவங்க எயிட் இயர்ஸ் ஆனாலும் நேரா நடப்பாங்க, ஆட மாட்டாங்க, அசைய மாட்டாங்க, கிடு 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 நடந்து போய்கிட்டே இருப்பாங்க.
ஆமா.
நம்ம இப்போதான் என்ன பண்றோம், வாக்கரை தேடுறோம். ஸோ ஏதாவது ஒன்று பிடிச்சிக்கலாமா, உக்காந்தா எந்திரிக்க முடியல, தரையில உட்கார முடியல. இதுக்கு எல்லாமே நம்மளோட பாடியில போன்ஸ், போன்ஸ்ல கால்சியம் டிஃபிஷியன்சி, ஆஸ்டியோபோரோசிஸ் நம்ம கேள்விப்படுறோம்.
ம் ம்
போன் டென்சிட்டி குறையுது, மசில் வீக்னஸ். ஸோ இதுக்கு வந்து இந்த இந்த ஹெல்த் மிக்ஸை குடிங்க, டாலர் ஸ்ட்ராங்கர் இதெல்லாம் சொல்றாங்க. ஸோ குழந்தைகளுக்கு இது முப்பது வயசுக்கு மேல இந்த ஹெல்த் ட்ரிங்க் உமன்ஸ் குடிங்க. எதுக்கு உளுந்து மட்டுமே போதுமே. ஸோ எல்லா பிரச்சனைக்கும், போன்ஸுக்கு, நம்மளுடைய ஹார்மோன் இம்பேலன்ஸ்க்கு, பிசிஓடி ப்ராப்ளம்க்கு, முகத்துல அன்வான்ட் ஹேர் க்ரோத் இருக்கா, கருப்பு உளுந்து வச்சு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு.
ம் ம் ம்
அப்போ மசில்ஸ் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு உளுந்துல இருந்து செய்யக்கூடிய ஒரு மெடிக்கேட்டட் ஆயில், மசாஜ் ஆயில் இருக்கு. அவ்வளவு சத்து நிறைஞ்சதுதான் இந்த கருப்பு உளுந்து. காலப்போக்குல நம்ம மறந்துட்டோம் மேம். அதுதான் சொல்லணும்.
முதல்ல அந்த காலத்துலாம் உளுந்துல சோறு செஞ்சு சாப்பிடுவாங்களாம். உளுந்து சோறு.
உளுந்து சோறு அவ்வளோ நல்லது. உளுந்து சோறு, பூண்டு, தேங்காய் பால்லாம் போட்டு அதை சாப்பிடும்போது வயிறு புண்ணு. நிறைய பேர் நம்ம சொல்றோம் அசிடிட்டி அசிடிட்டி, வயிறு எரிச்சல் இருக்கு, சாப்பிட்ட உடனே மோஷன் போயிடுறேன், இது எல்லாத்துக்குமே நீங்க சொன்ன மாதிரி இந்த உளுந்து சாதம், அதுல வந்து வெந்தயம் சேர்ப்பாங்க, பூண்டு, தேங்காய் பால், பச்சரிசி, கருப்பு உளுந்து எல்லாமே சேர்த்து சாப்பிடும்பொழுது குடலுக்கு அப்படியே அவ்வளோ ஒரு நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உளுந்து நம்ம இன்டர்னலாக எடுக்கும்பொழுது நம்ம தசைகள் நல்லா வலிமையாகும். ஸோ ஒரு சிலருக்கு வாக் பண்றதுக்கு முடியல, மசில் பெயின்ஸ், கிராம்ப்ஸ் இருக்குன்னா இந்த உளுந்து தைலம் பயன்படுத்துவாங்க.
ஓ, உளுந்துல தைலம் இருக்கா?
உளுந்து தைலம். ஸோ இந்த உளுந்து தைலம் சித்த மருத்துவத்துல நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். அதே மாதிரி உளுந்த பற்று மருந்தாகவும் போடும். மூட்டு வீக்கம் இருக்கு, தசையில வந்து ரத்தக்கட்டு இருக்கும். ஸோ அதுக்கு எல்லாமே இந்த உளுந்தோட மஞ்சள் நல்லா கலந்து பத்து மருந்தா நம்ம போடுவோம். அப்ப தசைகளும் நமக்கு வலிமையாக ஆரம்பிக்கும். உளுந்து தைலம் எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னா, தசைகள் ரொம்ப நமக்கு பலவீனமா இருக்கு, ஜென்ரல் வீக்னஸ் இருக்கு, பீரியட்ஸ் டைம்ல பேக் பெயின், ஸோ இதுக்கு எல்லாமே அந்த உளுந்து தைலத்தை நல்லா அப்ளை பண்ணிட்டு ஹாட் வாட்டர்ல டெய்லி நம்ம குளிச்சுக்கிட்டே வரணும். அந்த மாதிரி நம்ம தைலம் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து உளுந்து சிம்பிளா ஒரு ஹெல்த் மிக்ஸ் வீட்லயே நம்ம ரெடி பண்ணி குடிக்கலாம் மேம். அது என்னன்னு பார்த்தோம்னா கருப்பு உளுந்தை நல்லா ஃப்ரை பண்ணிடணும், லேசா ஃப்ரை பண்ணிட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சிடணும். இதனோட வேற எந்த மூலிகை வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ அது வந்து மில்லட்ஸா இருக்கலாம், திணையோ சாமையோ குதிரைவாளி, இந்த மாதிரி மில்லட்ஸ் அதனோட சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் ஏலக்காய், சுக்கு இதெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் பால் கலந்து நல்லா ஹெல்த் மிக்ஸ் மாதிரி ரெடி பண்ணிட்டு கருப்பட்டி சேர்த்துடணும். ஸோ நம்ம சக் ஒயிட் சுகரோ இல்லை நாட்டு சர்க்கரையை விட கருப்பட்டி ரொம்ப பெஸ்ட். ஸோ அப்போ நமக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ இப்போ அத்லெட்ஸ்லாம் ஓடுறாங்க இல்லைங்களா, அதுக்கு நல்லா எனக்கு ஸ்டாமினா வரணும். பிசிஓடி குறைஞ்சி அந்த பீரியட்ஸ் டைமில் பெயின் வராமல் இருக்கிறதுக்கும், ஜென்ஸுக்குமே இன்னைக்கு பார்த்தோம்னா ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுவாங்க. ஸோ என்னோட ஒர்க்கே இதுதாங்க, டூ வீலரில் தான் போய் ஆகணும், ஒரு நாளைக்கு எயிட் டு டென் ஹவர்ஸ் நான் உட்காந்துட்டே ஒர்க் பண்ணுறேன், இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அப்போது பெயின் நமக்கு ஷோல்டர் பெயினும், இந்த செர்விக்கல் ஸ்பான்லோஸ் சொல்லுவாங்க, கழுத்து எலும்பு அப்படியே தேய்மானம் இருக்கும், நர்வ் கம்ப்ரெஷன், இதுக்கு எல்லாமே உளுந்து ஒரு பெஸ்ட் சப்போர்ட்டிவ் ஃபுட்டு அப்படின்னு சொல்லலாம்.
Super super. உளுந்துல எவ்வளோ விஷயம் இருக்கு பாருங்க. அதாவது நான் எனக்கு தெரிஞ்சு உளுந்துல வந்து ஒரு வடை போட்டு சாப்பிடுவோம், இவ்வளவுதான் எனக்கு தெரியும். ஆனா கருப்பு உளுந்துல இவ்வளவு விஷயம் இருக்கு, களி பண்ணி சாப்பிடுறது. ஆனா பீரியட்ஸுக்கு கூட அது ரொம்ப நல்லது. வயசுக்கு வந்தா அந்த காலத்துல எல்லாம், இப்ப எனக்கு கூட நான் நான் வயசுக்கு வந்தப்ப எனக்கு அது கொடுப்பாங்க, உளுந்து களி மாதிரி எங்க அம்மா கொடுத்துட்டு கொஞ்சம் எண்ணெய் நல்லெண்ணெய் ஊத்துவாங்க.
கண்டிப்பா
அதெல்லாம் இப்போ வந்து கொடுக்குறாங்களான்னு எனக்கு தெரியல. ஏஜ் அட்டன் பண்ண உடனே அதெல்லாம் கொடுக்கணும்ல மேம்? அதெல்லாம்
கண்டிப்பா கொடுக்கணும் மேம். நீங்க சொன்ன மாதிரி அப்பதான் அந்த போன் நல்லா ஸ்ட்ரென்தனா இருக்கும். ஸோ ஒவ்வொரு மந்த்தும் நமக்கு எக்கு குவாலிட்டியா இருக்கணும்.
ம்.
இப்போலாம் வந்து பார்த்தோம்னா எல்லாருக்குமே எப்படி லேட் மேரேஜ் அதே மாதிரி லேட்டாக தான் கன்சீவ் ஆகுறாங்க.
ஆமா.
அப்போ ஒரு தேர்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் எக்கோட குவாலிட்டி நமக்கு நிச்சயமா இருக்குமான்னு சொல்ல முடியாது. இப்போ எக்கோட குவாலிட்டி நல்லா இருக்கணும், ஈஸியாக கன்சீவ் ஆகணும்னா உளுந்தும் நல்லெண்ணையும் ஒரு பெஸ்ட் காம்பினேஷன்.
ம்.
அதே மாதிரி ப்ரோட்டீன் நமக்கு நல்லா கிடைக்கணும், ஜிம்முக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உளுந்து நல்லா முளை கட்டி அதை ஒரு பவுல் ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் டெய்லி ரெகுலராக, ஸோ அதில் கொஞ்சம் தேங்காய் துருவல் வெல்லம் சேர்த்து சாப்பிட்டா ஒரு நல்ல ஸ்நாக்ஸ் மாதிரியும் இருக்கும்.
ம். ம், ம். Very good. ஆ.
இப்போ இந்த பருத்தி பால்லாம் நம்ம சாலை ஓரங்களில் பார்ப்போம்.
ஆமா.
அதே மாதிரி உளுந்தங்கஞ்சி, உளுந்தங்கஞ்சி நம்ம வந்து குடிக்கும்போது தேங்காய் பால் சேர்த்து கருப்பட்டி சேர்த்து குடிக்கும்போது அவ்வளோ கால்சியம், புரோட்டீன், அயன் எல்லாமே நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும்.
ம்.
ஸோ முக்கியமாக அந்த கருப்பு உளுந்துக்குனே தனியான ஒரு மருத்துவ குணங்கள் இருக்கு.
ம்.
தோலோட சேர்த்து நம்ம இட்லிக்கு போடும்போது கூட தோலோட அரைச்சி இதை நம்ம யூஸ் பண்ணலாம். எல்லாமே வெள்ளையா பார்த்து பழகிட்டோம்.
ம். அந்த காலத்தெல்லாம் தோல் எடுக்க மாட்டாங்களாம்.
ஆமா,
எங்க மாமியார் சொல்லுவாங்க.
தோலோடயே போடுவாங்க. ஸோ அந்த தோலுக்குன்னே ஒரு தனி ஒரு மருத்துவ குணம் இருக்கு.
ஸ்ட்ரென்த் இருக்கு.
நம்ம எல்லாமே பாலிஷ் பண்ணிடுறோமா, ஸோ அதனோட சத்துக்கள் எல்லாமே போயிடுது, நமக்கு நியூட்ரிஷன் இல்லாம இருக்கும், ஃபைபர் கண்டென்ட் அதுலயே போயிடுது.
ம்.
அப்போ நம்ம தோலோடய அந்த உளுந்து நம்ம சேர்த்து அதை உணவாக எடுக்கும்பொழுது இந்த எலும்பு தேய்மானம் இருக்கு, அடிக்கடி ஒரு சோர்வு, லேடிஸ்க்கு இந்த மெனோபாஸ் டைம்ல வரக்கூடிய அந்த பெயின், எக்ஸஸ் ப்ளீடிங் எல்லாமே நமக்கு கண்ட்ரோல் ஆகணும். அந்த கருப்பு உளுந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த கருப்பு உளுந்துல ஆயில் சொன்னீங்கல்ல, அது எதுக்கெல்லாம் மேம் பயன்படும்?
ஆமாம். ஸோ இந்த மூட்டு வலிக்கு, அதுக்கப்புறம் இந்த உட்காந்தா எந்திரிக்க முடியல, நடந்தா எனக்கு கழுக்கு கழுக்குன்னு ஒரு சவுண்டு வருது, இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா?
சரி. ஆமா. ம்.
அப்போ எலும்பு தேய்மானம் இருக்கிறவங்களுக்கு இந்த கருப்பு உளுந்துல செய்யற ஆயில் வந்து ரொம்ப பெஸ்ட்.
ம்.
ஸோ டெய்லி நான் லைட்டாக ஹீட் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம்.
ஏன்னா அத சில பேருக்கு வந்து உளுந்து வந்து ஏதோ செஞ்சு சாப்பிட்டுப்பாங்க.
ம்
உளுந்து ஆயில் யார்கிட்டயும் கிடைக்கிறது இல்ல. இப்போ உங்க நீங்க நம்மகிட்ட இருக்குன்னு சொல்றீங்க, அது எவ்வளவு பெரிய விஷயம். ஆயிலை வாங்கிட்டு அந்த உளுந்து அரைச்சி அதை பத்து போடுறதை விட உளுந்துலயே ஆயிலே இருக்குன்னா அதை வாங்கி அழகா முட்டிக்கு தேய்க்கலாமே.
ம் கண்டிப்பா
எலும்பு வீக்கம், இந்த நடக்க முடியாதவங்களுக்கு, இந்த இந்த ஜாயிண்ட் பெயின் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே அது ரொம்ப நல்லது இல்லை மேம்? அது ம்.
ரொம்ப நல்லது. ஸோ உளுந்து தைலம் இப்போ அடி வயிற்றுல கூட நம்ம
உள்ளுக்கும் சாப்பிடலாம்ல, உளுந்து ஆயில்னா சாப்பிடலாமே.
உளுந்து ஆயில்னா அது நம்ம எப்படின்னா அது கூட சில ஹெர்ப்ஸ் ஆட் பண்ணிடுவோம்.
ம். சரி.
எந்த மாதிரியான ஹெர்ப்ஸ் சேர்க்கிறோமோ அதை பொறுத்து தான். ஸோ சித்தால சில தைலங்கள் இன்டர்னலாகவும் எக்ஸ்டர்னலாகவும் ரெண்டுக்குமே பயன்படும்.
ஓ. ம், ம்.
ஸோ அந்த மாதிரி உளுந்து தைலத்துல சில மூலிகைகள் நம்ம சேர்த்து செய்யும்போது அது இன்டர்னலாக பயன்படுத்தலாமா அப்படின்னா அதற்கான சில தனியான ஒரு ப்ரிப்பரேஷன் நம்ம செய்யணும்.
ம். ம். Okay, okay.
So அந்த மாதிரி இப்போ வாத நாராயண தைலம்னு வச்சுக்கோங்களேன், அது இன்டர்னலாகவும் எடுத்துக்கலாம், எக்ஸ்டர்னலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ம், ம். ம், ம், ம்.
ஸோ ஒரே தைலமை ரெண்டு வகையாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இப்போ உளுந்து தைலம் சொல்லும்போது இதில் உளுந்து நல்லா ஊற வச்சு அரைச்சி நம்ம நல்லெண்ணெயில காய்ச்சுவோம். ஸோ இதனோட வாத நாராயண இலைகளும் சேர்த்துக்கலாம், சிற்றாமுட்டி சேர்க்கலாம், குறுந்தொட்டி வேர் சேர்க்கலாம்.
ம். ம். ம்.
இத்தனை மூலிகைகளும் சேர்த்து அந்த உளுந்து தைலம் ரெடி பண்ணும்போது நல்ல எக்ஸலண்டான ஒரு வாத நோய்களுக்கு இந்த உளுந்து தைலம் பயன்படும்.
சூப்பர். ஏன்னா இந்த சொன்னீங்கல்ல, அந்த தழைலாம் இப்ப எங்க யாருக்கும் கிடைக்குமான்னு தெரியல.
மூலிகை. ஆ
ஆமா, உளுந்து கிடைக்கும், ஆனா மீதி எல்லாம் எங்க யாருக்கு கிடைக்கும்? அது வந்து உண்மையிலேயே சொல்றேன் மேம், ஒரு கருப்பு உளுந்துல இவ்வளவு விஷயம் இருக்குன்னு நீங்க வியூவர்ஸ்க்கு தெரியப்படுத்திட்டீங்க.
ஆமா, கண்டிப்பா.
ஆயில் இருக்குன்னு சொன்னீங்க பாருங்க, ரொம்ப பெரிய விஷயம் அது.
ஆமா.
Thank you thank you ma'am. ரொம்ப நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டாங்க, நானும் தெரிஞ்சுக்கிட்டேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டாங்க.
Thank you ma'am.
Thank you ma'am.
Okay ma'am, thank you.
அதாவது வியூவர்ஸ் உங்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, கருப்பு உளுந்து அவாய்ட் பண்ணாதீங்க, அது அவ்வளோ நல்லது. அந்த காலத்தில் அதெல்லாம் சாப்பிட்டதுனால தான் நிறைய பேர் இன்னைக்கு வரைக்கும் தொண்ணூறு வயசு வரைக்கும், எண்பது வயசு, நூறு வயசு, நூற்றி நாலு வயசுலலாம் இருக்கிறாங்க. ஏன்னா அப்பெல்லாம் வந்து உளுந்து சாதம் சாப்பிட்ருக்காங்க. எங்கள் மாமியார்லாம் சாப்பிட்ருக்காங்க உளுந்து சாதம், கருப்பு உளுந்து சாதம். இதெல்லாம் எடுத்துக்கோங்க, அவ்வளோ நல்ல பெனிஃபிட்டு. அதெல்லாம் வறுத்து பவுடர் பண்ணிக்கோங்க. அவங்கக்கிட்ட ஒரு ஆயில் இருக்குங்கிறாங்க, அதுலேயும் பல விஷயத்த அந்த கருப்பு உளுந்தோட நல்லெண்ணெய் போட்டு அதுலேயும் சில விஷயத்தெல்லாம் போய் ஏதோ வேரெல்லாம் சொல்கிறாங்க, அது இங்கே எனக்கு தெரியல, அவங்களுக்கு தான் அதெல்லாம் தெரியும். அந்த வேரெல்லாம் போட்டு அவங்க காய்ச்சி அதை ஆயிலை ரெடி பண்ணியிருக்காங்கன்னா அது எவ்வளோ பெனிஃபிட். அது உண்மையிலேயே சொல்கிறேன், ஈஸியாக ஒரு ஆயில் கிடைக்குது. அதை வாங்கி இந்த ஜாயிண்ட் பெயின், முட்டி பெயின், கீழே பாதம் நிறைய பேருக்கு நடக்க முடியல, பாதம் வலி, முக்கியமாக வந்து உளுந்து வந்து எலும்புக்கு எல்லாத்துக்குமே நல்லது. எல்லாரும் நீங்கள் வாங்க, நம்ம சென்னை ஆதம்பாக்கம் நம்ம தீக்ஷா ஆலயா சித்தா ஹெல்த் சென்டருக்கு வந்துட்டு நித்யா மேமை வந்து கன்சல்ட் பண்ணி என்ன ப்ராப்ளம் வந்தாலும் அதை வந்து கரெக்டாக அவங்க பார்த்து இவங்களுக்கு இதுதான் இந்த பிரச்சனைக்கு இத்தனை தீர்வுங்கிறத அவங்க அழகாக கொடுக்குறாங்க. வாங்க டாக்டர் சந்திக்கலாம். Thank you.